வணக்கம். இந்த வீடியோவில் 10,000 வருமானம் வாங்குபவர்கள் எப்படி பட்ஜெட் போட்டு மாதத்துக்கு 2000 ரூபாய் சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் காட்டியிருக்கேன். அதாவது பணத்தை சேமிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய சம்பாதிக்கிறவங்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து முதல்ல நம்ம விடணும். என்னதான் சம்பளம் இருந்தாலும், தின சம்பளமோ குறைந்த வருமானம் வாங்குபவர்களாக இருந்தாலுமே வந்து யாராலையுமே வந்து சேமிக்க முடியும். அதை எப்படி நம்ம பட்ஜெட் போட்டு நம்ம செலவுகளை வந்து சுருக்கிட்டு சேமிக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம 10,000 ரூபாய் வருமானம் வர்றவங்க வந்து எப்படி அவங்களோட வீட்டு செலவுகளை வந்து பட்ஜெட் போடலாம் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல முக்கியமான செலவு என்னென்னா வீட்டு வாடகை. அந்த வாடகை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கம்மியாக வாடகை பார்க்கணும். அதுக்காக எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லாமல் ரொம்ப குட்டி வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம நிறையா இடங்கள்ல தேடி பார்க்கணும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து சின்ன வீடு வந்து ரொம்ப காசு அதிகமாக இருக்கும். இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய வீடே வந்து அதை விட கம்மி காசுக்கே நமக்கு வாடகைக்கு கிடைக்கும். அப்போது அந்த மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு எங்கே வந்து வாடகை வந்து கம்மியாக கிடைக்குது அப்படின்னு பார்த்து நம்ம இருக்கணும். நம்ம மேக்ஸிமம் 2000 ரூபாய்க்குள்ளேயே நம்மளோட வாடகை வர்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது மிக முக்கியமான செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான். ஏன்னா அது வந்து அத்தியாவசியமான ஒன்று. மளிகை ஜாமான்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 1000 ரூபாய் ஒதுக்கீடு பண்ணலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி மளிகை பொருட்கள் வாங்கும்போது எப்படிலாம் செலவை சுருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான 10 டிப்ஸ் வந்து தனியாக ஒரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலான்னு நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மளிகை ஜாமானில் வந்து நிறைய விதமாக வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம நிறையா பொருட்களை வந்து ரேஷன் கடையில் வாங்கலாம். ஏன்னா இப்போ வந்து அரிசி, பருப்பு, அப்புறம் கோதுமை, எண்ணெய், இந்த மாதிரி சர்க்கரை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ரேஷனில் கிடைக்குது. நமக்கு நல்ல தரமாகவும் கிடைக்குது. அப்போ நிறையா பொருட்களை இந்த மாதிரி ரேஷனில் வாங்கும்போது நம்மளோட மளிகை பொருட்களோட செலவு வந்து ரொம்பவே கம்மியாகும். அடுத்த முக்கியமான செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள். இதுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் வந்து தனியாக ஒதுக்கீடு பண்ணி வைக்கலாம். நம்ம காய்கறிகள், பழங்கள் வந்து மாதம் மாதம் வாங்குறதை விட வார வாரம் போய் வாங்குறது வந்து ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த காய்கறிகள், பழங்கள் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம உபயோகப்படுத்தலாம். இப்போ காய்கறிகள், பழங்களை பொறுத்த வரைக்கும் உழவர் சந்தை அந்த மாதிரி இடங்கள்ல போனீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். அப்போ இந்த 1000 ரூபாயில் கூட நீங்கள் எவ்வளோ தூரம் சேமிக்க முடியுமோ அதை சேமிச்சுட்டு மிச்ச காசை வந்து நீங்கள் சேமிப்புக்கு எடுத்து வைக்கலாம். அடுத்த முக்கியமான செலவு வந்து கேஸ் சிலிண்டர். அப்போது அது வந்து நம்ம 2 மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம பார்த்து சிக்கனமாக வந்து நம்ம சமையல் பண்ணணும். அப்போது அதுக்கு வந்து ஒரு 450 ரூபா வந்து ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம ஒதுக்கி வைக்கலாம். இப்போது நம்ம சமைக்கும் போது நிறையா டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம். அதாவது அரிசி, பருப்பு அதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு சமைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக சமைச்சிடலாம். அப்போ கேஸ் செலவும் வந்து கம்மியாகும். அதுக்கப்புறம் வந்து நிறையா சாப்பாடை வந்து நீங்கள் வந்து குக்கரில் சமைக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து திறந்து வச்சு சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும். அதே இது நீங்கள் குக்கரில் பண்ணீங்க அப்படின்னா குயிக்காக வேலையை முடிச்சிடலாம். அடுத்த முக்கியமான செலவு வந்து பால். இதுக்கு வந்து 500 ரூபாய் எடுத்து வைக்கலாம். இப்போது உங்கள் ஏரியாவில் பசும்பால் கிடைக்குது அப்படின்னா அது வந்து பேக்கெட் பாலை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போது அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி பால் செலவையும் கொஞ்சம் வந்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக நம்ம வந்து வார வாரம் நான்வெஜ் வாங்குவோம். அப்போ அதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 500 ரூபாய் ஒதுக்கி வச்சுருக்கேன். இப்போது இது நான்வெஜ்க்கு வந்து ரொம்ப கொஞ்சமான அமௌண்ட்டாக இருந்தாலுமே வந்து நீங்கள் இப்போ மற்ற விஷயங்கள் மளிகை அப்புறமா காய்கறி பழங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து அதையும் யூஸ் பண்ணி நீங்கள் நான்வெஜ்ஜுக்கு வந்து வச்சுக்கலாம். இப்போது 10,000ங்கிறது வந்து இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக சமாளிக்கக்கூடிய சம்பளம் தான். அப்போது இந்த மாதிரி எந்தெந்த வகையில் முடியுமோ அந்த மாதிரி சிக்கனமாக இருந்தால் தான் வந்து நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும். அடுத்தது மிக முக்கியமான விஷயம் வந்து இபி பில். அதுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து வைக்கலாம். இப்போ இபி பில் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருது. நான் ஒரு மாதத்துக்கே 500 ரூபாய் போட்டிருக்கேன். நம்ம வீட்டை உபயோகப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தேவையான விஷயங்கள் மட்டும் வச்சுருக்கணும். நிறையா வைக்கிறோம் அப்படின்னா அது எல்லாத்தையுமே உபயோகப்படுத்தி ரொம்பவே இபி பில் வந்து ரொம்ப அதிகமாக வரும். அதே நேரம் இந்த லைட், ஃபேன் அதெல்லாம் உபயோகப்படுத்தாத டைமில் வந்து எப்போவுமே ஆஃப் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி நம்ம இபி பில்லை எப்படிலாம் குறைக்க முடியும் அப்படின்னு பார்த்து நம்மளோட செலவு வந்து குறைக்கணும். இப்போ 500 ரூபா ஆகலை அந்த மாதத்துக்கு அப்படின்னா வந்து அதுலேயும் கொஞ்சம் சேமித்து நம்ம தனியாக எடுத்து வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட படிப்பு. அப்போது குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸுக்கு அவங்களுக்கு வேறு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் படிப்பு சம்மந்தமாக அப்படின்னா மாதம் மாதம் ஒரு 500 ரூபாய் நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆர்டியில் போட்டுகிட்டே வரணும். இப்போ பேங்க் ஆர்டியிலலாம் போட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து அந்த காசை எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் இந்த வருஷம் சேர்க்குறது வந்து அடுத்த வருஷத்துக்கான ஸ்கூல் ஃபீஸுக்கு வந்து ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து திடீர்னு ஒரு பெரிய ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்டுறதுக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். அடுத்த முக்கியமான செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன். அதுக்கு மாதம் மாதம் ரீசார்ஜ்க்கு வந்து ஒரு 200 ரூபாய் நம்ம வந்து ஒதுக்கீடு பண்ணி வைக்கலாம். இப்போ மொபைல் ஃபோன்லேயே வந்து 6 மாத வேலிடிட்டி, 1 இயர் வேலிடிட்டி அந்த மாதிரி வந்து நமக்கு நிறைய சீப்பாக கிடைக்குது. அப்போது நீங்கள் அந்த மாதம் மாதம் சேர்க்குற காசெல்லாம் சேர்த்து வச்சு கூட நீங்கள் 1 இயர் வேலிடிட்டி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் வந்து அந்த செலவு வராது. உங்களோட மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் செலவையும் வந்து நீங்கள் தனியாக எடுத்து பணத்தை சேமிப்பாக எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு ஒரு 350 ரூபா போட்டிருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு நமக்கு யோசனை வரும், இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மாதம் மாதம் எடுத்து வச்சுட்டே வந்தால் தான் திடீர்னு ஒரு நேரம் வந்து நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, இல்லைனா ஏதோ ஒரு விஷயத்துக்காக நான் எனக்கு சடனாக காசு வேணும் அப்படின்னா இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம நிற்க வேண்டாம். இந்த மாதிரி வைக்கிறது வந்து மாதம் மாதம் எதுவுமே செலவாகாமல் கூட இருக்கலாம். அப்போ இந்த காசெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா கூட இதுவுமே வந்து ஒரு பெரிய சேமிப்பாக வரும். அதனால கண்டிப்பாக எமர்ஜென்சிக்கும் ஒரு தனியாக ஒரு சிறிய தொகையை வந்து நம்ம எடுத்து வைக்கணும். அடுத்ததாக வந்து பெட்ரோலுக்கு வந்து 500 ரூபாய் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போது நம்ம எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு சைக்கிள்லையோ அல்லது நடந்தோ இல்லைன்னா கவர்மெண்ட் பஸ்லேயோ அந்த மாதிரி நம்ம உபயோகப்படுத்த பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட பெட்ரோல் செலவை வந்து கம்மி பண்ண முடியும். எங்கே நம்மளால் முடியவே முடியாது, ரொம்ப தூரம் போகணும், இல்லைன்னா டெய்லி வேலைக்கு போகணும், அந்த மாதிரி இடங்கள்ல மட்டும் நம்ம வந்து டூ வீலர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வைக்கணும். சரி, அடுத்தது வந்து இது வந்து அத்தியாவசிய செலவு அப்படின்னு கிடையாது. ஆனால் என்னதான் நான் வந்து சேமிப்பு செலவு அப்படின்னு சொன்னாலும் நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் நம்ம வாழணும். அதுக்காண்டி ஒரு 500 ரூபாய் நான் போட்டிருக்கேன். இப்போது நம்ம மாதம் முழுக்க உழைக்கணும் உழைக்கணும் பணம் சேமிக்கணும் அப்படின்னே ஓடிட்டே இருக்க முடியாது. நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் கொஞ்சம் செலவழிக்கணும். அப்போ நம்ம வந்து பக்கத்தில் பார்க்கோ பீச்சோ அந்த மாதிரி போகலாம். அப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஸோ அதுக்காண்டி ஒரு 500 ரூபாய் நான் போட்டிருக்கேன். அப்போது இதுலேயும் நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அதை சேமித்து அதை வந்து ஒரு சேமிப்பாக மாற்றலாம். சரி, இவ்வளோ நேரம் நம்ம ஒரு மாதத்துக்கு என்னென்ன செலவுகள் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒரு பட்ஜெட் போட்டுட்டோம். அப்போது அதோட மொத்த செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய் வருது. அப்போது 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க வந்து பட்ஜெட் போட்டு அதுக்கு கரெக்டாக வந்து செலவு பண்ணோம் அப்படின்னா 8,000 ரூபாயிலே வந்து ஈஸியாக செலவுகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம சந்தோஷத்துக்காகவும் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்போது இந்த சேர்கிற 2000 வந்து நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேயோ இல்லை பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை ஆர்டியாவோ ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம பணத்தை சேமிக்கணும். சரி, இப்போ இந்த வீடியோவில் குறைந்த வருமானம் வாங்குபவர்கள், தின வருமானம் வாங்குபவர்கள், 10,000 ரூபாய் சம்பளம் தான் வாங்குகிறேன் அப்படின்னா அவங்களாலேயும் ஒரு பெரிய தொகையை சேமிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.